உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிள்ளையாரின் முக்கிய 16 மந்திரங்கள் ஒவ்வொரு சதுர்த்தியின் போதும் சொன்னால் சகல சௌபாக்கியங்களும் நம்மை தேடி வரும். முதலில் நமது குலதெய்வத்தை வணங்கி, பின் இஷ்ட தெய்வத்தை வணங்கி, பிள்ளையாரை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லுவோம். ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாசகாய நம. ஓம் தூமகேதவே நம. ஓம் கணாத்ய சாச்சாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் ஹம்சாய நம. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம. ஓம் சித்திவிநாயகாய நம. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. தினமும் காலையில் கேளுங்கள். விடுகின்ற பொழுது அமோகமாக அமையும். தும்பிக்கையானை நம்பிக்கையோடு நம்பினால் போதும், அனைத்தும் தன்னால் நடைபெறும். எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு நன்றியுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். All the best.